அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விசிகவினர் காஞ்சிபுரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அமித்ஷாவின் உருவ பொம்மையை எரித்த விசிகவினரை போலீசார் சாலையில் இருந்து அப்புறப்படுத்தினர். அது குறித்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் விசிகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழலில் காஞ்சிபுரத்திலும் அமித்ஷாவின் உருவ பொம்மையை எரிக்க சென்ற விசிகவினரை போலீசார் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். இது குறித்த விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் துரை வெங்கடேஸ்வரன். துரை வெங்கடேஸ்வரன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். இந்த நாடாளுமன்றத்திலே கடந்த கூட்டத்தொடரின் போது இந்த சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசியதாக கூறி தொடர்ந்து நாடு முழுவதும் பல்வேறு எதிர்ப்புகளானது கிளம்பி விசிக தரப்பிலே தொடர்ந்து நாடு முழுவதும் அந்த ஆர்ப்பாட்டங்களானது நடைபெற்று வருகிறது. அந்த வகையிலே காஞ்சிபுரத்திலே தாலுகா அலுவலகம் அருகே காஞ்சிபுரம் மாவட்ட மாநகர செயலாளர் Mathi Aadhavan தலைமையிலே இந்த விசிகவினுடைய ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே சுமார் 100க்கும் மேற்பட்ட விசிகவினர் கலந்து கொண்டு இந்த மத்திய அரசுக்கு எதிராகவும் அதே போன்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்தும் தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வந்து தொடர்ந்து எதிர்ப்பு முழக்கங்களையும் எழுப்பி வந்தாங்க. இந்நிலையில திடீரென அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட அந்த விசிகவினர் அந்த காமராஜர் சாலையிலே அமர்ந்து மறியலிலும் ஈடுபட்டார்கள். இதனால் அங்கு போக்குவரத்தும் பாதிப்புகளுக்கு உள்ளானது. இதனைத் தொடர்ந்து திடீரென அங்கு வந்த அந்த உருவபொம்மை, அமித்ஷாவினுடைய உருவபொம்மையும் எரித்து காலணிகளை தங்களது காலணிகளாக கொண்டு அந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய உருவபொம்மையை காலணிகளாக கொண்டு அந்த அடித்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நிலையிலே இந்த உருவபொம்மை எரிப்பின் காரணம் சம்பவமாக போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி தொடர்ந்து அந்த உருவபொம்மையை தீயிட்டும் தற்போது அணைத்து தற்போது அவர்களை அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி துரை வெங்கடேஸ்வரன்.